சின்னஞ்சிறிய குடியில் கன்னிமறி மடியில் குழந்தை ஏசி பிறந்திருக்காரே சின்னஞ்சிறிய குடியில் கண்ணிமரி மடியில் குழந்தை ஏசி பிறந்திருக்காரே குடியில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தங்கள் தாலாட்டு பாட்டு பாடிறே குடியில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தங்கள் தாலாட்டு பாட்டு பாடுறேன் சத்தாலாட்டு பாட்டு பாடிடே பனிப்பொழியும் இரவிலே பார்த்து பொழுதில் பனிப்பொழியும் இரவிலே பார்த்துவும் பொழுதில் குழந்தை இயேசு பிறந்திருக்காரே குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தங்களே தாளாட்டு பாட்டு பாடிடே குடில கொஞ்சம் பாரு பாட்டு பாடிடு கொஞ்சம் பாரு குழந்தை சத்தங்கள் பாட்டு பாடிடு காத்திருந்தில் வந்தல் காத்திருந்த வேளையும் காதிரையில் வந்தல் குழந்தையே சித்தியம் காரே கூட கொஞ்சம் பாரு குழந்த சத்தங்கள் தாலாட்டு பாட்டு பொ தூங்கும் பொழுது பனி பொழியும் இரவில் பொழுது கொஞ்சம் பாரு குழந்த குழந்தை பாட்டு பாடிலே குடித கொஞ்சம் பாரு குழந்த சத்தங்கள் தாளாட்டு பாட்டு பாடிலே குடித கொஞ்சம் பாரு குழந்த சத்தங்களே தாளட்டு பாட்டு பாடிலே காத்திருந்த வேளையும் யாரையில் வந்தல் காத்திருந்த வேளையும் யாரதியில் வந்தல் குழந்தை ரேசி பிறந்திருக்காரேன் கூடல கொஞ்சம் பாரு குழந்தை சத்தங்கள் தாளாட்டு பாட்டு பாடிலே கூட கொஞ்சம் பார் குழந்தை சத்தங்கள் தாலாட்டு பாட்டு பாடிலே கோடிலக்கும் சம்பாறு குழந்த சத்தம் கலே தாளாட்டு பாட்டு பாடிடே